தமிழ் திரையுலகின் தோல்வியே சந்திக்காத இயக்குனர்னா அவர் vetrimaaran தாங்க. பொல்லாதவன் படத்துல இருந்து இவர் இயக்கத்துல கடந்த ஆண்டு ரிலீஸ் ஆன விடுதலை வரை அனைத்து படங்களுமே வரிசையாக வெற்றி அடைந்தன. அவர் இயக்கிய ஏழாவது திரைப்படம் தான் விடுதலை படத்தின் இரண்டாவது பாகம். இந்த படத்துல vijay sethupathi நடித்த பெருமாள் வாத்தியார் என்கிற கேரக்டரை மையமாக வைத்து படத்தின் கதையை நகர்த்தியிருந்தார். இந்த படத்தில் vijay sethupathi ஜோடியாக manju warrier நடித்திருந்தார். இதற்கு முன்னர் vetrimaaran இயக்கிய அசுரன் படத்தில் நடித்திருந்த manju warrier அதன் பின்னர் viduthalai two படம் மூலம் அவருடன் மீண்டும் இணைந்து பணியாற்றியிருக்கிறார். இந்த படத்தில் கருணாசின் மகன் கென் கருணாஸ் பத்து நிமிடம் மட்டுமே வரக்கூடிய சின்ன ரோலில் நடித்திருந்தாலும் அவர் வரும் காட்சிகள் மனதில் பதியும்படி இருக்கின்றன. இப்படி படத்தில் பாசிட்டிவ் பல இருந்தாலும் அதற்கேற்ப நெகட்டிவும் நிரம்பி உள்ளதால் viduthalai two படம் பாக்ஸ் ஆபீஸில் பெயரளவில் சோபிக்கவில்லை. viduthalai two திரைப்படம் ரிலீஸ் ஆன ஏழு நாட்கள்ல தமிழ்நாட்டில் மட்டுமே இருபத்தெட்டு கோடியும் உலக அளவில் முப்பத்தைந்து கோடிக்கு மேல் வசூலித்துள்ளது. இந்த படத்துக்கு போட்டியா வெளிவந்த முஃபாசா திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்று வருவதால் viduthalai two படத்தின் வசூல் நாளுக்கு நாள் சரிவை சந்தித்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த வாரம் நிறைய புது படங்கள் வந்துள்ளதால் viduthalai two படத்திற்கான தியேட்டர்களின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளது. தியேட்டர்கள் கூட்டம் மட்டுமின்றி காத்து வாங்கும் viduthalai two திரைப்படம் அடுத்த வாரத்திற்குள் முழுமையாக வாஷ் அவுட் ஆகவும் வாய்ப்புள்ளது. இதனால் அந்த படம் விரைவில் ஓடிடியில் ரிலீஸ் ஆகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இந்த படம் ஓடிடியில் வருகிற ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரிலீஸ் ஆக வாய்ப்புள்ளதாம். இதில் கூடுதல் சர்ப்ரைஸ் என்னவென்றால் ஓடிடியில் தியேட்டரை விட ஒரு மணி நேர கூடுதல் காட்சிகளுடன் viduthalai two release ஆக உள்ளதாம். இந்த படத்தின் ஓடிடி ரிலீஸ் உரிமையை ஜி ஃபைவ் நிறுவனம் கைப்பற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.